ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டு ஓனர் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்ல கிடைக்காத பிரைஸ் நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ். இவ்வளவு பெரிய கார் விலை இத்தினூண்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் மாடல் பாரதி ஜென் லோ பட்ஜெட்ல பாக்கணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறு ஆம்னியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். சூப்பரான பாடி கண்டிஷன்ல ஒரு லக்ஸரி வண்டி லோ பிரைஸ் வேணுமா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கோபி நம்பர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஸ்விஃப்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதோட ஒரு லட்சம் கம்மியா எடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரு ஓனர் நிசான் மைக்ரா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். புது வண்டி நினைச்சுக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் கோயம்புத்தூர் நம்பர் தான். Hyundai i twenty single owner வண்டி மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆட்டோமேட்டிக் வண்டி நீங்க தேடிட்டு இருந்தீங்களா? மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஒரே ஓனர் ஆர் எக்ஸ் எட்டுங்க. கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோயம்புத்தூர் நம்பர் ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு ஓனர் மாருதி ஸ்டார் விலை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். ஜென் எஸ்டில ஒரே ஓனர் கோயம்புத்தூர் நம்பர் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் டட்சன் கோட்டி ரெண்டே ஓனர். மாருதி எஸ்டின் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆல்டோ கேட்டன் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆல்டோ கேட்டன் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் ஆல்டோ கேட்டன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம். வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டீங்க, அது யூடியூப்ல பார்த்துட்டீங்க. நம்மளுடைய ஆஃபீஸ் லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லயே இருக்குதுங்க. இன்னொரு பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணரை மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இருந்து வியூ ஆஃபீஸ் பின்னாடி ஒன்று இருக்குதுங்க. நீங்க கருமாரம்பாளையம் இறங்குனீங்கன்னா நேரம் இங்கேயே வந்தாலும் பஸ் ஸ்டாப்லயே. இங்க வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் இப்போதைக்கு வண்டி எல்லாமே ஸ்டாக் இருக்கு. எப்போ ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலேயே எங்க வண்டி ஸ்டாக் இருக்கு. அதுவும் இல்லாத மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் தரமான கார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நீங்க நம்ம ஓவரால் வீடியோ பார்த்துக்கலாம். நம்மளுடைய லொகேஷன் நீங்க எக்ஸாக்டா தெரிஞ்சு கூகுள் மேப்ல ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் போனீங்கன்னா லொகேஷன் அதுலையும் பார்த்துக்கலாம். அதுபோக கூகுள்லேயே நீங்க சர்ச் பண்ணுங்க ஸ்ரீ ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் போனீங்கன்னா எங்களோட ஆப் லான்ச் பண்ணிருக்கோம். வெப்சைட்லேயே எங்க ஆப் இருக்கு. அந்த வெப்சைட்ல போய் எங்கிட்ட எல்லா வண்டியுமே ஓவரால் ஸ்டாக் லிஸ்ட் பார்த்துக்கலாம். வாங்க இந்த வீடியோ வீடியோக்குள்ள போகலாம். நீங்க நம்ம முதல்ல பார்க்க போற வண்டியை பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் டிஎன் முப்பத்தி ஆறு நம்பர் ஸ்கோடா ஃபேபியா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்கும். டிஎன் முப்பத்தாறு நம்பருக்கு எனக்கு வேல்யூ கொஞ்சம் ஜாஸ்தி. அந்த வகையில் சூப்பர் வண்டி கொடுத்துருக்கோம். டாப் எண்ட் மாடலில் கொண்டு வந்திருக்குங்க. அது டீசல் இன்ஜினில் கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட இன்ட்ரி பார்த்துருங்க. நாலு டோருமே வந்து பார்த்தீங்கன்னா power window, A B S, air bag, alloy wheel, touch screen எல்லாமே வந்துருங்க. ஸ்கோடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான சூப்பரான சொகுசான வண்டி. நம்ம எவ்வளோ லாங் பண்ணாலும் டயர் தெரியாது, அந்த அளவுக்கு வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது டீசல் வேரியன்ட், ஹையர் எண்ட் வேரியன்ட்டுங்க. சன்ரூஃப் மட்டும் தான் இந்த வண்டி கிடையாது, பேக் வைப்பரோட வந்துடும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டைம் பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. ஏசி, பஸ், பவுண்டோ, சஸ்பென்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. வண்டிக்கு கேட்கற விலை கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸாக வந்திருக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குங்களா? நீங்க நேரில் ரெடி கேஷோட வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்தா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், டிஎன் முப்பத்தாறு நம்பர் வண்டி எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன். ஒரு டீசல் வேரியன்ட், ஹைலைன் வேரியன்ட். அடுத்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒரு வண்டி பார்க்கணுமா? அது பெட்ரோல் வண்டி, மெயின்டைன் ஃப்ரீயான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு ஓனருங்க. நிசான் மைக்ரா ஸ்விஃப்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு குறையில்லாம நீங்க எடுக்க முடியாது. அந்த வகையில் அந்த கம்ஃபர்டபுள் இருக்க ஒரு சூப்பரான வண்டியை, அது மெயின்டைன் ஃப்ரீயான பெட்ரோல் வண்டியை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரு ஓனர் வண்டி எடுத்துக்கலாம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம். நாலு டைமே நியூ கண்டிஷன் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டே பவர் விண்டோ வந்துடும். பேக் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் விண்டோ வந்துருங்க. வண்டி ஏசி பாஷன் போட்ட எல்லாமே நல்லா குட் கண்டிஷன் ஒர்க்கிங்ல இருக்கு. பிளாக் கலர்ல நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு. வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் சைபர் அஞ்சு ஏயு ஐம்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நம்பரோட ஃபேன்சி நம்பர் இருக்கு. இந்த வண்டி கேட்கறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெடி கேஷாக வாங்க, அதுல முடிஞ்சு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். உங்க ப்ரொஃபைல் வேண்டாம் இந்த வண்டிக்கு லோன் லோன் போட்டு கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. Full and full company service record, எழுபத்தஞ்சாயிரம் kilometre ஓடிக்கு. வண்டி வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கண்டிஷன் இருக்கு. நாலு டைம் பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்துருப்பீங்க. வண்டியோட இன்டீரியர் லுக் பார்த்தலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா செட் எல்லாமே போட்டிருக்காங்க. டோர் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க. கட் மேட்டு நூல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரியர் போட்டிருக்காங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டிங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் ரெடி கேஷ் வாங்க, அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். நீங்க திருப்பூர் கஸ்டமரா இந்த வண்டிக்கு லோன் போட்டு ஒரு மணி நேரத்துல நீங்க டெலிவரி எடுத்தலாம். உங்களுக்கு ஒரு ஆல்டோ கோயம்புத்தூர் நம்பர்ல சிங்கிள் தேடிட்டு இருக்கிறீங்களா? இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஏழு நம்பர். இன்னும் வண்டியோட அப்டேட் பிரைஸ்ல அப்டேட் ஆகல. அதுக்குள்ள நாங்கள் வீடியோக்குள்ள வந்தாங்க டேட்டா போட்டிருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் அல்லது ரெண்டா இருக்கும். ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் சுத்தமான வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. இந்த வண்டி கஸ்டமர் வந்து இப்போ பாலிசி பிரைஸ் மட்டும் கன்ஃபார்ம் ஆகல. நீங்க வந்து பாருங்க, புரிஞ்சுதா கஸ்டமர் பேசிக்கலாம். எனக்கு லோ பட்ஜெட்ல வண்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் மாடல் ரெண்டு ஓனருங்க, மாருதி ஜென்னுங்க. இந்த வண்டிக்கு ஒரு முப்பது டு நாற்பது லோனே பண்ணி கொடுத்தலாம். உங்க கையில ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொண்டு வாங்க, இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரே ஓனர் பெட்ரோல் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. இந்த வண்டி பிரைஸ் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். உங்க ப்ரொஃபைல் தான் மூணே லட்சம் லோனே கிடைக்குங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் இந்த கார் நீங்க பை பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க. Top end variant V X I, Coimbatore number, single owner வண்டி, எக்ஸ்ட்ராடனரி கண்டிஷன் இருக்கு. ஏசி பாசிட்டிவ் பாண்ட் எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்றாங்க. ரெடி கேஷ் வருவாங்க. அதுல முடிஞ்சதுக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட் பண்ணி கொடுத்தலாம். ஒரே ஓனர் ஆட்டோமேட்டிக் கிட்டு தர்றீங்களா நீங்க? இந்த வண்டி பாத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரு owner R X Z A C passing power window A B S air bag வந்து நாலு டைம் நல்ல ஃபுல் கண்டிஷன்லேயே இருக்கு. வண்டியோட பிரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. மூணு எழுபத்தஞ்சுக்கு நம்ம ஃபைனலாக கொடுத்தா ப்ரொஃபைல் இருந்தா மூன்றரை லட்சம் மூணே லட்சத்துக்கு லோனே ஆகுங்க. ஜஸ்ட் ஒரு ஐம்பதாயிரமோ எழுபதாயிரம் கையில் வச்சு இந்த கார் நீங்க பை பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஒரே owner Hyundai Santro A C passing power window டைப்புங்க. வண்டியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. கஸ்டமர் பாக்ஸஸ் தான் ரெடி கேஷ் வருவாங்க. பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்தா வண்டி அவ்வளோ அட்டாசமான கண்டிஷன்ல இருக்குங்க. அடுத்து பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து குவிட்டு சிங்கிள் ஓனர் ஆயிரம் சிசி வண்டிங்க. இந்த வண்டி கஸ்டமர் வந்து மூணு தொண்ணூறு ஃபைனலாக கேட்கறாங்க. ரெடி கேஷ் வாங்க, அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாங்க. மாருதி கம்பெனியில் ஒரு ஏ ஸ்டார் வண்டி, கிட்டத்தட்ட கே சீரிஸ் இன்ஜினுக்கு நல்ல மைலேஜ், இருபது கிலோமீட்டர் ஒரு லிட்டர் கிடைக்கும். ஏசி பாசிட்டிவ் பவுண்டர் வந்து இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா. அதுவும் ரெடி கேஷ் வருவாங்க, அதுல பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்க ப்ரொஃபைல் இருந்தால் ஒன்னே கால் டு ஒன்றரை லட்சம் லோனே வாங்கி கொடுத்துலாங்க. வண்டி அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா டட்சன்ல கோட்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனருங்க. வண்டி கேட்கறவங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. நீங்க ரெடி கேஷ் வருவாங்க, உங்களுக்காக பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தால் ரெண்டு டு ரெண்டே லட்சம் ரூபா லோனே வாங்கி கொடுத்தலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டா ஒரு சூப்பரான கார்டு கூட நீங்க எடுத்துக்கலாங்க. எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டு ஓனர், ஃபோர்டு ஃபிகோ பெட்ரோல் வண்டிங்க. வண்டி அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நீங்க ரெடி கேஷ் வாங்க, உங்களுக்காக பெஸ்ட்டாக பிரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துலாம். வண்டி அவ்வளோ இன்ஜின், சஸ்பென்ஸ், ஏசி, பாசிங் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ரெண்டு ஓனர், முப்பத்தி ஏழு கோயம்புத்தூர் நம்பருங்க. ஏசி பாசிங் பவுண்டர் வந்துருங்க. இந்த வண்டி கேட்கறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம். உங்க ப்ரொஃபைல் இருந்தா ஒரு எண்பது டு ஒரு லட்சம் ரூபாய்க்கு லோனே வாங்கி கொடுத்தலாம். பேலன்ஸ் ஒரு நாற்பது ஐம்பது ரூபா இருந்தால் இந்த கார் நீங்க பை பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு ஓனருங்க, டிஎன் நாற்பத்தி ஒன்று Pollachi number, triple nine zero ஒரு ஃபேன்சி நம்பர்ல டீசல் வண்டி, செம குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் வரலைங்க. ரெண்டாயிரத்தி பத்துன்னு மாடல் மட்டும் தெரியும், ரெண்டு ஓனர். பிரைஸ் வந்து நேரில் வாங்க, அதுக்குள்ள அப்டேட் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆல்டோ கேட்டன் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தாங்க. உங்க ப்ரொஃபைல் இருந்தால் ஒன்னே முக்கால் லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை அறுபதாயிரமோ கையில் வச்சிருந்தீங்க இந்த கார் நீங்க பை பண்ணிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தேர்டு ஓனருங்க, ஏசி பர்சன்ட் பவுண்டோ வந்துருங்க. Alto K ten K series engine, லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ரெடி கேஷ் வாங்க, அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் இருந்தால் இந்த வண்டிக்கு ஒன்னே முக்கால் லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். டிஎன் எழுபது ஒசூர் நம்பருங்க, ரெண்டு owner, Alto K ten K series இன்ஜின்ல வருது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. ரெடி கேஷ் வாங்க, ஒரு அஞ்சு பத்து உடச்சு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ரெண்டு ஓனருங்க, ஏசி பாசிட்டிவ் டைப்புக்கு சூப்பரான கண்டிஷன் இருக்கு. வண்டி கேட்கறவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தொம்பது கேட்கறாங்க. ரெடி கேஷ் வாங்க, பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். மாருதி சுசுகி எஸ்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் வண்டியில ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, நாலு டைம் ஈவன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேல இருக்கு. லெதர் சீட் நீட்டா இருக்கு. இன்ஜின் ஏசி பாசிட்டிவ் பவுண்டர் வந்துருங்க. இந்த வண்டி கேட்கறவங்க மார்க்கெட்ல ஒன்றரை ஒன்னே லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரெடி கேஷ் வாங்க, அதுலயும் பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். தொண்ணூத்தொம்பதாயிரம் நீங்க கார் வாங்கணும், நேரம் நம்ம ஹர்ஷா கார்ஸ் கிளம்பி வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பத்து டாடா மான்சாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். நாலு டைம் ஃபுல்லாக ஒரு ஆஃப் கண்டிஷன் முக்கால் கண்டிஷன் மேல இருக்கு. ஏசி பாசிட்டிவ் பவுண்டர் எல்லாமே இருக்கு. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்கு சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கு. நாலு டோர் பவர் வந்துருங்க இந்த வண்டியில. இந்த வண்டிக்கு நம்ம கேட்க போற பிரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பேப்பர் கலர் இருக்கு. வண்டி அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. சின்ன சின்ன பெயிண்ட் அடிச்சா மட்டும் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த பக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கும்போது பைக்கர் வந்து பேக்ல அடிச்சிட்டாங்க. அதனால இந்த இடத்த மட்டும் பெயிண்ட் அடிச்சு பண்றதுக்கு ரெடியா இருக்குங்க. நீங்க ஓகேனா ஒன்று இருபத்தஞ்சு இப்படியே எடுத்துக்கலாம். அப்படி இல்ல பெயிண்ட் மட்டும் பண்ணா ஒரு ஆறு ரூபா சேர்த்து கொடுங்க. நம்ம டிங்கரிங் ஒர்க்ஷாப்ல கொடுத்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துலாம். வண்டியோட பிரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் பண்ணா இந்த வண்டிக்கு பேலன்ஸ் நம்ம லோனே போட்டு கொடுத்துலாங்க.